நம்ம எல்லாருக்குமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் +1 +2க்கு ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசையோட எம்எஸ்சி பிஎட் வந்து படித்து முடிச்சிருப்போம். அதுவும் ஜியாகிரபியில் வந்து படிச்சிருப்போம். ஸோ இந்த பாடத்துக்கான எக்ஸாமை டிஆர்பி போர்டு வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB Geography பாடத்துக்கு வந்து சேம்ஸ் ரெனால் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சேம்ஸ் ரெனால் பேஜில் வந்து PGTRB Geography பற்றி எல்லா அப்டேட்டுமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். 12/6/2025 அன்னைய டேட்டில் நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் PGTRB ஜியாகிரபிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து அசஸ் பண்ணிக்கலாம். அப்போ வளங்களின் புவியியல், ஒரு காலகட்டத்தில் மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி பாறை வளங்கள் நல்லா இருந்துச்சு, இயற்கை வளங்கள் வந்து மேம்பட்டதாக இருந்துச்சு, பறவைகள் விலங்குகள் எல்லாமே வந்து நல்ல ஃப்ரீடமாக ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் PGTRB ஜியாகிரபியில் வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Tamil medium material, English medium material, ஃபர்தராக வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் +1 +2க்கு ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசையோட எம்எஸ்சி பிஎட் வந்து படித்து முடிச்சிருப்போம். அதுவும் ஜியாகிரபியில் வந்து படிச்சிருப்போம். ஸோ இந்த பாடத்துக்கான எக்ஸாமை டிஆர்பி போர்டு வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. PGTRB எக்ஸாமில் நீங்கள் எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கீங்க, அதாவது ஜியாகிரபி லெசன்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதி உடையவர். ஓகே, அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB Geography பாடத்துக்கு வந்து சேம்ஸ் ரெனால் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சேம்ஸ் ரெனால் பேஜில் வந்து PGTRB Geography பற்றி எல்லா அப்டேட்டுமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் புதிய பாடத்திட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு, அதாவது old syllabus and new syllabus ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நியூ சிலபஸ் வந்து ரொம்பவே அப்டேட்டாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் உங்களால் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். அதே same time English medium syllabus வந்து காமனாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய அகாடமி டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து English medium syllabus. Tamil medium syllabus அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 12/6/2025 அன்னைய டேட்டில் நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் PGTRB ஜியாகிரபிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து அசஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது சிலபஸில் ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டில் உள்ள மிக முக்கியமான கண்டென்ட்டு அப்புறம் டாபிக் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டினை வந்து எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு இது வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து என்ன இருக்குது அப்படின்னா புவியியல், அதே மாதிரி கடல் சார்பியல், சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கால நிலையியல். நம்ம பூமியை பொறுத்த மட்டும் பூமியை பற்றி எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் கடல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலில் வந்து பூமியிலையும் வானிலை, அதாவது விண்வெளி, இந்த ரெண்டுலேயுமே ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி கடலில் வந்து ஆராய்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்ம பூமியை பற்றியும் படிக்கணும், சேம் டைம் விண்வெளியை பற்றியுமே படிக்கணும், கடல்சார் புவியியல் இதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் ஒரு காலகட்டத்தில் இந்த மாதம் மழை பெய்யும், இந்த மாதம் வெயில் அடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதம் வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யும். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மாற்றி மாற்றி இருக்குது. அப்போ அதை பற்றியுமே யூனிட் 1ல் வந்து தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மனித புவியியல், ஸோ ஹியூமன் ஜியாகிரபி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமத்துல இருந்து வில்லேஜுக்கு வேலை வாய்ப்புக்காக வந்து ஃபஸ்ட்டு நம்ம போய்கிட்டு இருந்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு நிறைந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை பெருக்கமும் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 2 பொறுத்த மட்டும் மக்கள் தொகை புவியியல்னா என்ன, குடியேற்ற புவியியல்னா என்ன, வேளாண்மை புவியியல்னா என்ன, அதே மாதிரி நகர்ப்புற புவியியல்னா என்ன, சேம் டைம் பார்த்தோம் அப்படின்னா போக்குவரத்து புவியியல், கலாச்சார புவியியல், அடுத்து சமூக புவியியல், பொருளாதார புவியியல், அரசியல் புவியியல், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு கிராமத்தில் அந்த ஜியாகிரபிகள் வந்து எப்படி இருக்குது, சேம் டைம் இப்போ சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி இடத்துல வந்து மக்கள் தொகை அடர்த்தி வந்து எப்படி இருக்குது, இதனால நிலப்பரப்பு வந்து எப்படி பாதிப்படையுது, நீர்ப்பரப்பு வந்து எப்படி பாதிப்படையுது அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து இந்த ரெண்டாவது யூனிட்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்கனாமிக் புவியியலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அரசியல் புவியியல் இது வந்து வேற எதுவுமே கிடையாது. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம இந்திய நாடு அண்டை நாடுகளோட உறவு முறை வந்து எப்படி இருக்கு, சேம் டைம் எந்தெந்த நாட்டோட நம்முடைய நாட்டின் எல்லை பகுதிகளை வந்து பகிர்ந்திருக்கு அப்படிங்கிற பற்றி வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாவது யூனிட்டு. இதை படிக்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல் சிந்தனைகள். ஸோ இதில் வந்து கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அரேபியர்கள், ஜெர்மன், பிரெஞ்சு, பிரிட்டிஷ், அமெரிக்கா, இந்த மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபியை பற்றி பல்வேறு கோட்பாடுகள், தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் யூனிட் 4 பொறுத்த மட்டும் பிராந்திய மேற்பாடு மற்றும் திட்டமிடல்.
இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ஒரு சிட்டியை, ஒரு கிராமத்தை வந்து சிட்டியை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நிறைய மேம்பாலங்கள், ரோடு இது எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து ஏன் போடுதாங்க? மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வீட்டில இருந்து ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க டைரெக்டாகவே வந்து சீக்கிரமாக வந்து போகணும் அப்படின்னு நோக்கத்தோட வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வசதிகளை ஏற்படுத்தி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு அரசு வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து கொண்டு வராங்க. அப்போ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதனுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் யூனிட் 4ல். அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் வளங்களின் புவியியல். ஒரு காலகட்டத்தில் மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி பாறை வளங்கள் நல்லா இருந்துச்சு, இயற்கை வளங்கள் வந்து மேம்பட்டதாக இருந்துச்சு, பறவைகள் விலங்குகள் எல்லாமே வந்து நல்ல ஃப்ரீடமாக ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மனிதனுக்கு தேவை அப்படின்னு ஒரே காரணத்துக்காக பறவைகள் விலங்குகள் இது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. சேம் டைம் மனிதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் வாழக்கூடிய இடத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது அதை பற்றியுமே வந்து யூனிட் 5ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் புவியியல். சுற்றுச்சூழல் புவியியல் அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று எக்ஸெட்ரா இதில் உள்ள நன்மைகள் தீமைகள். ஒரு காலகட்டத்தில் நம்ம ஆற்றுல போகிற தண்ணி, குளத்துல இருக்கக்கூடிய தண்ணி, ஏரி தண்ணி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தோம், பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஃபியூராக தான் குடிக்கணும் அப்படின்னு நோக்கத்தோட வாட்டர் பாட்டில் வாங்கி நம்ம வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். மக்கள் தொகை அடர்த்தி காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நிலம் வந்து மாசுபடுது, நீர் வந்து மாசுபடுது, அப்புறம் காற்று வந்து மாசுபடுது. இதனுடைய நன்மைகள் தீமைகள் என்ன, அப்போ இதை பற்றியுமே வந்து யூனிட் 6ல் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் இப்போ ஒரு காலகட்டத்தில் மழை பெய்யும் அப்படின்னா கண்டிப்பாக பெய்யும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அது நினச்சா பெய்யுது, நம்ம நினச்சோம் அப்படின்னா பெய்ய மாட்டேங்குது. ஸோ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் இந்திய புவியியல் அமைப்பு. நம்ம இந்தியாவில் மலை வளங்கள் எப்படி இருக்குது, இயற்கை வளங்கள் வந்து எப்படி இருக்குது, சேம் டைம் தொழிலகங்கள் வந்து எப்படி இருக்குது, இதனுடைய நன்மைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு நம்ம இந்தியாவை பற்றி, இந்தியாவினுடைய ஜியாகிரபியல் ஒவ்வொரு மாநிலமும் வந்து எப்படி இருக்கு, அதனுடைய சுற்றுலா தலங்கள் என்ன, இதன் மூலமா இந்தியாவுக்கு வருவாய் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பஹல்காம் தாக்குதலை பற்றி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து must importance. Same time unit 8 பொறுத்த மட்டும் இது வந்து தமிழ்நாடு புவியியல். அப்போ யூனிட் 7 வந்து நம்ம இந்தியாவை பற்றி படிக்க போகிறோம். யூனிட் 8 பொறுத்த மட்டும் தமிழ்நாடு பற்றி படிக்க போகிறோம். அப்போ தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அதனுடைய அமைவிடம் வந்து எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் சுற்றுலா தலங்கள் என்ன, இப்போ கொடைக்கானல், ஊட்டி, மகாபலிபுரம், திருச்சிராப்பள்ளி, சேம் டைம் ஸ்ரீரங்கம், இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய ஆறுகள் என்ன, அது எத்தனை கிலோமீட்டர் வரை டிராவல் பண்ணுது, சேம் டைம் மண் வகைகள் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி விலங்குகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம், யானைகள் சரணாலயம் அப்படின்னு எந்தெந்த சரணாலயங்கள் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் தொழிலக வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் போக்குவரத்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம ஒரு ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போகணும், அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒன்று நடந்து போவோம், அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டி சைக்கிளில் வந்து போவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நம்ம போகணும்னு நினச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பைக் இருக்குது, கார் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, கப்பல் இருக்குது. அப்போ ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணுறோம். அப்போ அதனுடைய நன்மைகள் என்ன அதை பற்றியுமே வந்து இங்கே தமிழ்நாட்டு புவியியலில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து யூனிட் 8. அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் வரைபடவியல். ஸோ வரைபடவியல்னா என்ன? ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டில் இருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகிறோம், இல்லைனா வேற ஒரு சிட்டிக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோ டிரைவர், அப்படி இல்லைன்னா நம்ம நடந்து போகும்போது ஆப்போசிட் வரக்கூடிய ஒரு ஆணுக்கிட்டே பெண்ணுக்கிட்டே வந்து இந்த இடத்துக்கு எப்படி போகணும், என் மாமா வீடு வந்து இங்கே இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு கேட்டு போவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அப்படி கிடையாது. டக்குன்னு நம்ம ஃபோன் எடுக்கோம், லைவ் லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா ஓலா, ஊபர் இந்த மாதிரி நம்ம ஒரு ஆப் மூலமாக, கூகுள் மேப் மூலமாக வந்து ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அதனுடைய வளர்ச்சி முறைகள் என்ன, அதாவது கூகுள் மேப்னா என்ன, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ உள்ள காலகட்டத்துக்கும் இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, மேப் வந்து எப்படி பயன்படுத்த முடியுது, எப்படி அசஸ் பண்ணுறோம், அதை பற்றி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் யூனிட் 10 பொறுத்த மட்டும் புவியியலில் நுட்பங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யூனிட் 9 நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். யூனிட் 9 என்ன சொல்லுது, இப்போ மேப்பை பற்றி சொல்லுது. அப்போ இங்கே யூனிட் 10 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஜிபிஎஸ்னா என்ன. இப்போ இந்தியன் ஆர்மி இருக்குது, இந்தியன் நேவி இருக்குது, இந்தியன் ஏர்போர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்க இந்த மேப்பை வச்சு எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து போர் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு மிசைலை வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம Indian army, navy, airports இவங்க எல்லாருமே வந்து அது நம்ம இந்திய நாட்டுக்குள்ள வரதுக்குள்ளேயுமே வந்து வான்பரப்பில் வச்சு அதை வந்து ஆப்போசிட்ல வந்து அட்டாக் பண்ணுது. அப்போ இதனுடைய பர்பஸ் என்ன, இது எதன் மூலமாக வந்து செயல்படுத்துதாங்க, சேட்டலைட் வந்து எந்த அளவுக்கு இது வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி இந்த யூனிட் 10 வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்ம பிஎஸ்சி ஜியாகிரபி, எம்எஸ்சி ஜியாகிரபி நல்ல ப்ராப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டோட படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த சிலபஸை நம்ம அசஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாகவே வந்து நம்ம நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, அப்போது இந்த பாடத்துக்கான இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் வந்து ஆல்ரெடி குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம குரூப்பில் வந்து லான்ச் பண்ணியாச்சு. அப்போ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா, அதை ஃபோக்கஸ் பண்ணி சிலபஸை பார்த்து படிக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு எதை படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்முடைய அகாடமி குரூப்பில் வந்து சேம் ரெனால்ட் பேஜில் வந்து 6 to 10th வரைக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா +1 +2, அதுக்கப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ அடிப்படையிலிருந்து நம்ம படிக்கும்போது மட்டும்தான் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியுமே தவிர எடுத்த உடனே நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ ஒரு பிஜி புக்கையோ படித்தோம் அப்படின்னா நம்மளால் எதையுமே வந்து கவர் பண்ண முடியாது. இதுவுமே வந்து must importance. Okay, same time நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து படிக்க முடியும் ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே வந்து எடுக்க முடியாது. என்னால் படிக்கவும் முடியும், கிடைக்கிற டைமில் நான் டெஸ்ட்டும் போட்டு பார்ப்பேன் அப்படின்னா உங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியும், சேம் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணவும் முடியும். அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB ஜியாகிரபியில் வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Tamil medium material, English medium material ஃபர்தராக வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், மேஜர் வந்து படிக்கணும், கல்வி உளவியல் படிக்கணும், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் பார்த்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ணவும் முடியாது, படிக்கவும் முடியாது. ஸோ இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து 2026ல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்களுமே வந்து ஒரு கவர்மெண்ட் டீச்சராக, அதுவும் பிஜி ஜியாகிரபி டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ புதுசாக ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிக்கிறவங்க சிலபஸை பார்த்து படிங்க. இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு ஃபர்தராக வந்து நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி ஜியாகிரபி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். புதுசாக அட்டம் கொடுக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் PGTRB Geography ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.